ஆரி ராரி ராரி ராராரோ. ஏ டம் கடை கடையணும் டம் கடை கடையணும். ஏ ரிப்பப்ப ரிப்பப்பா ரிப்பப்ப ரிப்பப்பா ரிப்பப்ப ரிப்பப்பா ரிப்பப்ப ரிப்பப்பா ரிப்பப்ப ரிப்பப்பா ரிப்பப்பா. ஏய் பானி பானி பாண்டி பாங். ஏய் பானி பானி பாண்டி பாங். அம் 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 அம். ஏய் பானி பானி பாண்டி பாங். ஏய் பானி பானி பாண்டி பாங்.
ஏய் தானே நனே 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 நனே. ஏய் இக்கக்கா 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 இக்கக்கா. இருக்கிறானே நடுகிறானே. ஆமாம். பஞ்சு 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 ஏய் பஞ்சு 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 ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா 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 ரப்பப்பா. பட்டிக்காரி கெக்கா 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 கெக்கா. பட்டிக்காரி பட்டிக்காரி. தனன தன தனன தன தனன தன நன தன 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 நன. நேரிக் சூடா நேரிக் சூடா நேரிக் சூடாவும் நேரிக் சூடா நேரிக் சூடா நேரிக் சூடாவும். இடுங்க மாறி முகாரி புட்டிக்கின நீ நாரி இதுக்கு முட்டை மீனாச்சி மூஞ்சிக்கு மீனாடாச்சி.
அடியே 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 இவளே, என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே, அடியே அடியே அழகே. காந்த கண்ணழகி ஏ சாமி, அம்மு அம்மு சொல்லையில புண்டாட்டிய வந்தேனையா சுவாமி, மன்மத சுவாமி, போக்கிரி சாமி சாமி சாமி.
நிறுத்துங்கடி.
என்னடி
என்னடி டான்ஸ் இது?
இதுவா?
ஆ,
இதுதான் புதுசா வந்த புஷ்பா டான்ஸ்.
அப்படியாடி?
ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே, மனசு தொலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே, உதடு படைக்க கொஞ்சிடமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஏடி ரஞ்சிதா,
அடியே மனோரஞ்சிதா, இதுவா?
என்னடி டான்ஸ் இது? ஆ,
இதுதான் வாரிசு படத்துல வரக்கூடிய விஜய் விஜய்.
என்னடா?
ஏண்டி என்னடி காவல்?
என்னடி
இந்த மெட்ராஸ்ல காவல் இல்லாத இடமே இல்லை.
ஆமாண்டி.
ஆமா, அது டேங்க் கூட இருக்கு பாரு.
ஏ ஆமாடி, இத பாருங்கடி.
இப்படி ஆடி பாடிக்குதான் நேரம் போய் தெரியாது.
தெரியாது.
மண்டல் சபை நாட்டியம் ஆட வேண்டும்.
டேய், எங்கடா கத்துக்கிற டேய்?
தலா சினிமாச்சு, அதான் சினிமாச்சியா தலைவா.
உவே, இதுதான் சரியான தருணம்.
ஆமா,
மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் தூங்குறாங்க.
ஒரே நிசப்தமாக இருக்கிறது.
ஆமா, நேரம் அதான.
நள்ளிரவு நேரம், கொள்ளையடிக்க புறப்பட வேண்டும். ஏய், கொள்ளையடித்து கொண்டு வந்த பொருளை அவரவர் சரியாகவே பங்கிட வேண்டும்.
ஓ ஆ ஆ அதான் எத்தனை பாகம்?
ரெண்டு பாகம்.
கிடையாது.
உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
ஆஹா, நாலு பாகமா பிரிக்க வேண்டும்.
என்னடா? ஏனடா காரணம்?
வேலை இருக்கிறது. நம்ம களவார பொன் பொருள் மொத்தத்துமான மூணாவது பாகம் அந்த அம்மா கைத்துல போட்டா கை தோட்டி எவனும் எடுப்பானா?
ஓஹோ,
அந்த அம்மன் கைத்துல போட்டா எவனும் கை தோட்டி எடுக்க மாட்டான்.
எடுக்க மாட்டான்.
அதனால மூணாவது பாகம் அம்மா, நாலாவது பாகம் ஆபரேட்டருக்கு வேலை இருக்குது.
அம்மனுக்கு காரணம் என்ன விஷயம்?
நம்ம தேவை திருட்டுக்கு இருட்டு தான் மெயின்.
உண்மைதானே?
ஆஃப் பண்ணிட்டான் பாரு.
ஆஹா,
நம்ம திருட போற நேரத்துக்கு மெயின் ஆஃப் பண்ணா ஈஸியா திருட்டு வந்துடலாம். அதுக்கு தான் நாலாவது பாகம் அவனுக்கு.
உண்மைதான்டா, உண்மைதான்டா.
ராஜா, நாலு நாளைக்கு முன்ன ஓதப்பட்டு எதுக்குமா ஓதப்பட்ட?
என்ன எல்லாம் அந்த தேவடா பையனால வந்துச்சு.
என்ன
ஒரு வாட்டி டீ வாங்கி தரலன்னு சொல்லிவிட்டு திருட போற நேரத்துக்கு மெயின் ஆன் பண்ணி விட்டாயா. மொத்த பேரை வீட்டுக்காரன் போத பக்கத்து வீட்டுக்காரன் கும்பு கும்புன்னு கூப்பிடுறான்.
உஷாரா இருக்கணும் நீ அவங்கிட்ட.
என்ன ஒரு நாய் இல்ல?
நாயில சின்ன குலத்தனமா பண்றான் அவன். என்ன பண்றதோ?
ஏய், கொள்ளையடிக்க செல்ல போகிறோம். நீ எந்த திசை செல்லுகிறாய்?
ஆமாங்க, நான் வடை தோசை போகிறேன்.
வட திசை.
ஆ, வடை திசை.
நான் தென் திசை செல்லுகிறேன்.
சரி,
இருவரும் கொள்ளையடித்துக் கொண்டு வந்த பொருளை இந்த இடத்தில் சமமாக பாகம் பிரிப்போம்.
ஆ வா, ஓடியா ஓடியா ஓடியா.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம்?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தருமத்தாயின் பிள்ளைகள் வாயை கண்டு சிரிப்பதாம், என்னை ஊமையாக்கி தலை குனியே வைப்பதா?
தலை குனிய வைப்பதாம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டமது நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
திருவழிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
பகிர்வனுக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறவகிரறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி,
பகிர்வழிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய
மிருக ஜாதி.
மனிதன் என்ற போர்வையில் காட்டில் என்று பேர்வை எங்கும் எழுதி வைப்பார் கேட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டமது நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. ஓ
காட்டு போட்ட மேலே பகிர செல்வதா? அந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
போட்ட காக்க போட்ட மேலே பயிர் தின்பதா? இந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
யாருக்கு மோதிர விரலில் வஜ்ரம் இருந்ததாம். அந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் காத்து நின்றதாம். நானும் இதை பார்க்கிறேன்.
காட்டுகின்றேன், போக போக காட்டுகின்றேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டதும் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைத்து சிரிப்பவன் இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நானோ இந்த இன்பபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய இன்பசேகர மாமன்னருக்கு மகனாக பிறந்து சுகந்தன் என்று பெயர் பெற்று அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை அத்தனையுமே முறையோடு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறேன்.
ஏன் பேச சொல்லுமா ராஜா?
இருந்தாலும் என் தம்பி பார்க்க வேண்டுமே. தம்பி,
பாட்டுக்கார பாட்டுக்கார நாள தெரிஞ்ச ரொட்டிக்கார ஆயமுள்ள ரெட்டிக்கார நல்லா பாட பாட்டுக்கார காஞ்சி பழந்த வேட்டிக்கார பெருக்கா வேட்டிக்கார பெரியவங்க வருவக்கார இறக்கமுள்ள மனசுக்காரண்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரண்டா, எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரண்டா. பாட்டு நல்ல பாட்டுதான், பாட போற பாட்டுதான், பாட்டு நல்ல பாட்டுதான்.
போராட்டக்காரன்.
அம்மா தாய் மாறி ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ பழமழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
அம்மா தாய் மாறி ஆபத்தில் விட மாட்டேன், ஈழ புயல் மழையும் வேணான்னு சொல்ல மாட்டேன்.
அம்மா தாய் மாறி ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே பசி எடுக்கும் பலகாரம் அளவு சாப்பாடு சில நேரம் கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க, நீங்க கை தட்டு நல்லா வர சொல்றாங்க.
அம்மா கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க, கைத்தட்டுனா ஆட்டோ வரும் சொல்றேங்க.
கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க, நீங்க கை தட்டு நல்லா வர சொல்றாங்க. இறக்கமுள்ள ஆளு அதை எங்களை நம்பி வருவான், அந்த பிள்ளை தெருவோம் இந்த ஆட்டோக்காரு அறிவான். இறக்கமுள்ள மனசுக்காரடா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரடா, எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரடா.
பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டாம்.
பாட்டி நல்ல பாட்டிதான், பாட போற பாட்டிதான், பாட்டி நல்ல பாட்டிதான்.
இதுதான் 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 இதுதான்.
ஊரே பெருச்சாத்தி ஜனத்தக சிரிச்சாத்தி பந்தோ எடுத்தாத்தி பாதி வர சாத்தி.
கிச்சிக்கா.
ஊரி பெருச்சாத்தி ஜனத்தக சிரிச்சாத்தி பந்தோ எடுத்தாத்தி பாதி வர சாத்தி வாழ்க்கை பல வழக்கோ நேரத்திலே இருக்க காலங்களின் முகத்திலே சொல்றதுக்கு இலவசமா வாரமாம் உன் பிள்ளை கோடி பேரு வச்சு தாரமா. சொல்லுக்கு இலவசமா வாரமா உன் பிள்ளை கோடி பேரு வச்சு தாரமா. இறக்கமுள்ள ஆளு அட எங்களை நம்பி வருவான். அந்த சில்லா தெருவோம் இந்த ஆட்டோக்கார அறிவான். இறக்கமுள்ள மனசுக்காரண்டா நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரண்டா. நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரண்டா. பாட்டு நல்ல பாட்டுடா பாட போற பாட்டுடா பாட்டு நல்ல பாட்டுடா.
நான் பட்டிக்கார பாட்டிக்காரே.
வணக்கம். வாழ்க உலகம், உலகமே ஒன்றானதும் உயிர் ஜீவங்களா பல கோடி அத்தனை காத்தவர் கடவுள் பரபர வசுவாய் ஜெகஜோதி ஒளிமாய் கண்ணுக்கு கருத்து கட்டாமல் சகல ஜீவராசிகளை காத்தவர் கடவுள் ஒளி நாடாளும் தமிழ் நாடு சேலம் சோழன் வாழ்ந்து வருவதற்கு அறமதனைக்கு படித்த மாமரை பலரை கட்டி மாதப்பெருக்கு தொடங்கி இந்த நண்பர் மன்னருக்கு மகனாக பிறந்து சுகுமாரன் சுகுமாரன் பெயர் பெற்று எந்த குழந்தை வந்து அண்ணனை சந்திக்கணுமே. அண்ணா அண்ணா அப்படியா அண்ணா?
நாமும் இருவரும் அயல்நாடு சென்று பட்ட படிப்பதனை குறையில்லாமல் சிறப்போடு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறோம்.
உண்மைதான். ஆமா ஆமா உண்மைதான்.
அயல்நாடு சென்ற பிள்ளைகள் இதுவரை வீடு திரும்பல் என்று நமக்காகவே வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருப்பார்கள்.
ஆமா
சென்று தாய் தந்தை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆகட்டும்.
ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும்.
அப்படியே இருக்கலாம்.
தமிழே உயிராகும், தாயகம் உறவாகும், தன்மான தமிழாம் என்றும் மறவாதது, என்றும் மறவாதது. தாய்க்குலத்தின் தரணியிலே தன்மையும் தான் வேண்டும் என்று ரத்தத்தின் ரத்தமாகும் வெள்ளம் போல.
உண்மைதான். ஆகட்டும்.
தாய்க்குலத்தின் தரணியிலே தன்மையும் தான் வேண்டும் என்று ரத்தத்தின் ரத்தமாகும் வெள்ளம் போல சேர சோழ பாண்டியரின் நட்புடைய அரசன் எல்லோரும் போகையத்தை தங்க தமிழானு எப்பொழுதும் வாழ்க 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 வாழ்க, உலகம் போற்ற வாழ்க.
தமிழே உயிராகும்.
ஜாதி மத பேதமில்லை, சமத்துவமே நமது இல்லை. ஜகத்தனிலே ஒரு தாயின் பிள்ளைகள்லாம். ஜாதி மத பேதமில்லை, சமத்துவமே நமது இல்லை. ஜகத்தனிலே ஒரு தாயின் பிள்ளைகள்லாம். சங்க சேர சோழ பாண்டியனும் நம்முடைய ரத்தம். எல்லோரும் தோள் உயர்த்தி முத்து கொட்டும் இனிய தமிழ்நாடு எப்பொழுதும் வாழ்க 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 வாழ்கவே. உலகம் போற்ற வாழ்கவே.
தமிழே உயிராகும்.
தம்பி, எங்கே என்னுடைய தம்பி காணவில்லை. நானும் என்னுடைய தம்பியும் படிப்பை முடித்து விட்டு ஒன்றாக தாயகம் திரும்புகிறோம். ஆனால் என்னை விட்டு வழிமாறி எங்கேயோ போய்விட்டானே. எங்கே போய்விட்டார் தம்பி?
லலலா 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 லலலா. ஆ ஆ அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம். ஓ ஓம்
இதையோ இதையோ
செம்பவளம்
தேனில் ஊறி மொழியில் மலரும் பூமலரும் என்று வந்ததா கண்ணில் நின்றதா உன் எண்ணம் இந்த பூமியில் அன்பு என்ற காதலர் காவியம்.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தெய்வத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், காற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்களில் நின்று இமைப்பது மறந்தாலும், நேற்று அமர்ந்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த இன்பபுரி நாட்டில் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்து சத்தியா என்ற பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆன தினமும் குளக்கரைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வருவது வழக்கம். வருகிறேன்.
என்னடா இது? கொள்ளையடித்த கொண்டு வந்த பொருளை அம்மன் கழுத்திலே அணிவித்து வந்திருக்கிறேன். என்னுடன் வந்தவன் இதுவரை காணவில்லையே. டேய் பூவே,
வடகரில் இட்லி புரியா வாங்கிக்கோ.
டேய் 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 வாடாங்க, டேய் வாடாங்க.
எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க, திருட போனா கூட தண்ணி திருட போடான்னாங்க.
என்னன்னு ஏன்
மூணு கூட்டு சண்டையில மாட்டை விட்டு வந்துரு போல.
என்னடா மாட்டை விட்டு வருவோம்? டேய், கொள்ளையடிக்க போன எந்த திசை சென்றாய்?
அம்மா அடிச்சிருக்கிறார்.
எங்கு கொண்டு கொள்ளையடித்து வந்தா என்ன கொண்டு வந்திருக்கிறாய்?
நானு திருவண்ணாமலைக்கு திருப்பதிக்கு போற பைபாஸ்ல போய் நின்னு என்னத்தியா
ராட்சி கொண்டு போனியா? டேய், புலிமரத்தடியில் நின்னியா?
நானா இதுவா நானு இதுவா நானா ஏ
பைபாஸ் இல்லையா? அதேதான் கரெக்டா தான் அடிக்கிறேன், கரெக்டா தான் அடிக்கிறேன்.
ராஜா.
மாறி விட்ட கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமா ஆமா, மாத்திருங்க குடிச்சீத்துல வா.
டேய் டேய், பைபாஸ் இல்லடா வேலை.
வேலை இருக்குதுங்க, வேலை இருக்குது.
என்ன வேலை?
இப்ப இந்த புரட்டாசி மாசம் ஆனா ஜனம் கட்டுக்கு ஆகாது.
அது முடிஞ்சு போச்சே.
பட்ட பட்டியா நாமத்தை போடுவாங்க.
ஆமா,
ஒரு காய் வேஸ்ட் ஒரு மாலை ஒன்று போட்டுவாங்க.
ஆ
ஒரு கை நிறைய குண்டு சொம்பு வச்சுக்குவாங்க.
எடுத்துக்குவாங்க.
அந்த குண்டு சொம்பில் மூணு நாமத்தை போட்டுவாங்க.
ஆ
மூணு நாமத்தை போட்டு ஒரு பொட்டி ஒரு மிருதம் ஒன்று கட்டிக்குவாங்க.
ம் ஆ
சரி, வேற என்ன பண்ணுவாங்க? பத்துக்கோ இந்தா பத்துக்கோ இந்தா கோயிந்தா கோயிந்தா ராதா ரமண கோயிந்தா கோயிந்தா அந்த மாரி நடபாதியா போவாங்க.
அது போல
அவங்கவுங்க வேண்டுதலுக்கு நடபாதியா போவாங்க. அப்படி போகும்போது ஜனங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த கடைக்காரலாம் சைலன் எம்பெருமான ஏழு மலையான உன்னை நேரடியாக என்ன பார்க்க முடியலையே, அதனால இந்த காணிக்கை உண்டியில போடுறேன்னு சொல்லிட்டு இந்த காணிக்கை உண்டியில போடுவாங்க.
உண்மைதான், பார்க்க முடியல. ஆமா, திருப்பதி உண்டியலுக்கு போய் சேருது,
அந்த உண்டி பணம் எங்க போகுது? திருப்பதி உண்டி பணம் எங்க போகுது?
கஜானாவுக்கு போகுது,
லாரி லாரியா மூட்டை மூட்டையா லாரி லாரியா போகுது.
கஜானாவுக்கு போகுது.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன். நேரா திருவண்ணாமலை பைபாஸில் போய் நின்று ஒரு லாரி ஒன்று வச்சு சைக்கிளை குறுகல் விட்டேன், லாரி நின்று போச்சு.
அடடே, ஆஹா, அறிவாளிடா.
மேலே ஏறி மூட்டை தள்ளா உள்ள ஒரு பொட்டிங்குது. ஓ,
இந்த பொட்டியில என்னடா இருக்குது?
என்ன இருக்குதா? பெரிய பெரிய பொருளா இருக்குதுங்க.
என்னவோ விலை உயர்ந்த பொருளா?
என்ன இருக்குதுன்னு வச்சுக்கிறேன். ஆமா, ஆஹா ஆஹா ஆடுறா ஆஹா.
தங்கமா, வைரமா, வைடூரியமா? ஏய், தங்க பிஸ்கட் இருக்குதா? என்னடா இருக்குதா அதை விட உயர்ந்த பொருள்?
மேரிகல் பிக்சர் கூட கிடையாது இதுல. அது மாரி விலை மதிப்புள்ள பொருள்.
அது என்னவோ?
இந்த பல வருஷத்துக்கு இந்த பொருள் உங்க நம்ம கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உக்காந்து எடுத்தே சோறு துள்ளலாம்.
அவ்வளவு விலை உயர்ந்ததா?
ஆடா அங்க ஏன் பாக்குறா, இந்த சென்னை மாநகரமே வாங்கிடலாம் மொத்தமா.
அவ்வளவு விலை உயர்ந்த பொருள் இருக்குதா?
அந்த மாரி பொருள் உள்ள இருக்குது.
டேய், பார்க்கணும், அந்த பொருளை பார்க்கணும்டா.
அச்சாட்டா பார்க்கலாம். பார்க்க போறியா?
என்ன சீக்கிரம்.
இந்த வரு done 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 done. எஜமா, என் மயிர் எஜமா,
அறிவு கட்ட முண்டா ராசி. யார் மயிர்? யார் மயிர்?
தலைவா, என் மயிர் தலைவா,
யார் மயிர் தலைவா?
என் மயிறு தலைவா, தலைவா மயிறு.
டேய், இதையாடா விலை உயர்ந்த பொருள்னு சொல்ற?
என்ன காலத்துக்கும் அழியாத பொருள் தான். ஏன்னா ஒரு பெண்களாகப்பட்டவள் விதிவசத்தால செத்துட்டா கூட சரி, எத்துமே புதைச்சாங்கன்னு வச்சுக்கா, ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா உடம்பு உடம்புல இருக்கிற இந்த எலும்பு மொத எலும்பு கூட மிஞ்சாது.
மொத்தமே அழுவி போயிடும்.
ஆனா காலத்துக்கு அழியாத இந்த மயிறு மட்டும் அப்படியே இருக்கும்.
அதனால தான் இந்த மயிருக்கு தலைவன் ஆகணும். என்ன
ஆமா, வேலைக்குது இந்த மயிறு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகுது பாரு.
எப்படி? ஆஹா, டேய்,
ம், இந்த ஊர்ல அஞ்சே நிமிஷத்துல பணம் ஆகிடுவேன்.
எப்படி?
ஏன்னா அந்த காலத்துல இந்த பொம்மை நாட்டிங்கெல்லாம் காலையில ஏந்து உடனே இந்த கூந்தலை விரிச்சு விட்டா பின்னங்கால் வந்து அடிக்கும், அவ்வளோ நீட்டு இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா இப்போ இருக்கிற என் ஜக்காத்துக்கு காலி ஒரு விட்டு கீழே வர மாட்டேன், இந்த தாலி ஒரு விட்டு கீழே வர மாட்டேங்குது.
ஏன் ஏன் ஏன்
இதுல வேற பேஷன் வேற.
எப்படி?
இந்த பொப்பு ஒன்று வச்சுக்கிறது முன்ன நல்ல பாம்பு படம் எடுக்கிற முன்ன பொப்பு பெருசா வச்சுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு ஹேண்ட் பேக் மாட்டிக்கிட்டு நடக்கும் போது பார்க்கணுங்க.
முன்ன எப்படி எப்படி?
இந்த கிராமத்துல வாத்து நாடகம் தெரியுமா?
பாரு,
சூத்த தூக்கி சரி வந்தாங்கன்னா
நடந்து காட்டுறதுல அப்படியே அப்படியே இருக்கிறான்.
ஏங்க அவங்க நடக்கிறாங்கன்னு காமிக்கிறேன். அவங்க நம்மளுக்கு மனசு மாத்தல.
மாறுது.
அதனால இந்த மாதிரி முடி வித்துன்னு வச்சுக்கோ, பின்னி பின்னால போட்டா எவனா இஷ்டம் போடுவான்.
சீக்கிரம் விற்பனை செய்டா.
அப்படி முன்னால ஸ்டைலா போட்டுமா.
வித்து
எம்மா ஜவுரி வாங்கலையோ, ஜவுரி முடி ஜவுரி முடி முடி வாங்கலையோ ஜவுரி முடி.
ஒரே ஒரு ஆளுக்கு வாங்க வர மாட்டேன்.
ஏன் வேற எப்படியா?
விற்க தெரியுதா உனக்கு? நான் வித்து காட்டுறேன் பாரு, குடுறா. ஐம்பது கிராம் முடி ஐம்பது ரூபாய், நூறு கிராம் முடி நூறு ரூபாய். எங்க வாகனம் புறப்பட தயாராக இருக்குது. வாருங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.
ஏய் ஐயா ஐயா ஆ ஆடா போயா.
ஐம்பது கிராம் முடி ஐம்பது ரூபாய், நூறு கிராம் முடி நூறு ரூபாய், இரநூறு கிராம் முடி இரநூறு ரூபாய்.
ஆ
சிக்கு முடி வாங்குறதே சிக்கு முடி வாங்குறதே, வாங்கம்மா வாங்க. எப்படி
சூப்பரு. நீ தயவுசெய்து வேஷம் ஆட வேணாம்.
ஆ
நீ போய் பஸ் ஸ்டாண்டுக்கு வேணா மயிர் வித்து கொடுக்கு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கா. சாமி சாமி சாமி.
இந்த ஓரத்தை கட்டு. மைக் மைக்கு கட்டுறாங்க, அதை எடுத்து இங்கே கட்டு, இந்த மூலையில் கட்டு.
இதோ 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 இதில் கட்டு, இதில் வச்சு அதை எடுத்து அப்படி எடுத்தா அப்படி வச்சு கட்டு.
மறைக்கும் கட்டிட்டு பூரா கயிறு கட்டுறாங்க.
ஆ
இல்லை இல்லை, கயிறுட வேணாண்ணா.
இதில் ஒரு கொம்பு, இதில் ஒரு கொம்பு.
அண்ணா அந்த அந்த கொம்புலேயே கட்டி விட்டுருண்ணா மைக்கை, அந்த கொம்புலேயே கட்டு.